காவிரியில் நீர் திறக்கும் மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையத்தில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
குடிப்பதற்கு தண்ணி ஏது? குடிப்பதற்கு தண்ணி ஏது? முப்போகம் விளைந்த பூமி, முப்போகம் விளைந்த பூமி, முப்போகம் விளைந்த பூமி, முப்போகம் விளைந்த பூமி, ஒரு போக விளைச்சலுக்கு, ஒரு போக விளைச்சலுக்கு வழி இல்ல, வழி இல்ல, வழி இல்ல, வழி இல்ல. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு.
மாடு மோடியே, நாடகமாடு மோடியே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடியே, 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 ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பெற்றுத்தா, பெற்றுத்தா,
ரயில் மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம்.
போராட்டம் குறித்து மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் சசிகுமார். சசிகுமார், இந்த போராட்டத்தில் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு முழக்கங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது, முழு விவரம்.
குறிப்பாக காவிரி டெல்டா பாசனம் மற்றும் குடிநீருக்கு தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும், இதற்கு ஒன்றிய அரசு தண்ணீர் திறக்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் காவிரி டெல்டா மாவட்டங்களில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில வந்து தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் மன்னார்குடியிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பயணிகள் ரயிலை மறித்து ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கர்நாடக அரசு கர்நாடக அணைகளில் இருநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் நிரம்ப இருந்தும் தமிழகத்துக்கு வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தண்ணீர் தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி ரயில் மறியல் போராட்டத்தில் விவசாய சங்கத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விவசாய சங்கத்தினர் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.